அன்பு உறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எனக்கு இந்த யூடியூப் தளம் எனக்கு அமைச்சு கொடுத்த, எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த யூடியூப் தளத்துக்கு முதல்ல நன்றி. பெரிய விஷயங்க இது. என்னை மாதிரி ஆளுக்கள் என்ன, நான்லாம் எப்படின்னா நிறைய படிப்பேன், நிறைய எழுதுவேன், நிறைய பேசுவேன். என்ன மாதிரி ஆளுக்கு இது சரியா இருக்கு, இந்த தளம் சரியா இருக்கு. காசு பணம் விடுங்க, அது that is different. நமக்கு வரணும்னு இருந்தா கட்டாயம் வரும். ராமநாதபுரத்துல ஒரு ஒரு அருமையான ஒரு ஆடிட்டர், அவர் பேர் சோமசுந்தரம் பேரு, அவங்க மனைவி பேர் கஸ்தூரி. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே பொண்ணு. ஆடிட்டர் நல்ல கண்டிப்பு, கரார். பெண் பிள்ளை, ஒரே பெண் பிள்ளை. இந்த பெண் பிள்ளையை வளர்க்குறதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா வளர்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் மாறிட்டே வருதுங்களே. இப்ப எங்க காலம் வேறு. கல்யாணம் தண்ணி தான் நான் பொண்ணையே பார்த்தேன். இன்னைக்கு இரு இன்னைக்கு அப்படி இருக்கான்னா லிவிங் டுகெதருங்கிறா, இல்லை நாங்க பிரிஞ்சிட்டோங்கிறா, விவாகரத்து கேஸ்கள் எக்கச்சக்கம். இன்னைக்கு காலம் மாறிட்டே இருக்கு. இது யாரையும் குறை சொல்லி தப்பில்லை, மாற்றத்தினுடைய விளைவுகள். ரைட். இந்த சோமசுந்தரம் அவர்கள் அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, குழந்தைய நல்லா வந்து ஒரு நல்ல பழைய படிக்க படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். மூணு ஸ்ரீலதா, சோமசுந்தரத்தோட ஒரே பொண்ணு பேரு ஸ்ரீலதா அண்ட் பிரேமா அண்ட் மரியம். மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிளாஸ்லேயே ப்ளஸ் டூவில் முடிக்கிறாங்க, நல்ல மார்க் வாங்குறாங்க. அதுவும் ஸ்ரீலதா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு, அந்த ஸ்டேட்லேயே தேர்டு. இந்த பிரேமா வந்து ஸ்கூலில் ஃபோர்த்து, மரியம் ஸ்கூலில் சிக்ஸ்த்து. ஆக போட்டி போட்டு படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். என்னடி பண்ண போற, நீ என்னடா பண்ண போற? மூணு பேரும் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உன் ஃபியூச்சர்னா உன் ஃபியூச்சர்னா உன் ஃபியூச்சர், நீ என்ன ஆக போற, நீ என்ன ஆக போற, நீ என்ன ஆக போற. அப்போ ஒருத்தர் எனக்கு இவ சொல்றா, ஸ்ரீலதா எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசைடி. ஒருத்தி சொல்றா நான் வந்து இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஒருத்தி சொல்றா இல்லை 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 நான் வந்து அட்வொகேட் ஆகணும்னு ஆசைப்படுறேன். குழந்தைகளுடைய கனவுகள் தானங்க அது, ஆசைகள் தானே. அந்த ஆசைகள்லாம் நிறைவேறும் அப்படின்னா அப்ப இறைவன் எதுக்கு? எல்லாமே நிறைவேறணும்னா அப்புறம் எதுக்கு இறைவன்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இல்லை, அங்கிருந்து வீட்டுக்கு வராங்க, பேசுறாங்க. அப்பா நான் டாக்டருக்கு படிக்கணும்பா அப்படிங்கிறா ஸ்ரீலதா. சொல்றாரு, அம்மா டாக்டருக்கு படிக்கணும்னா உன்னுடைய படிப்பு ஏறக்குறைய ஆறு வருஷம்.
அதுக்கப்புறம் நீ மேலே படிக்கணும்னா அதுக்கு நாலு வருஷம், பத்து வருஷம் போயிடுதுடா செல்லம். உனக்கு என்கிட்ட இருக்கிறது ஒரு பொண்ணு, காலாகாலத்தில் ஒரு கல்யாணம் பார்த்து கண்ணு பார்க்க முடியாது. இப்போ டாக்டர் படிப்பில் பாதி நான் உன்னை விட்டுட்டு கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியாது. அதனால நான் சொல்றது நீ செய், எம்எஸ்சி படி, அதுக்கு முதல்ல பிஎஸ்சி படி, பிஎஸ்சி முடிச்சுட்டு எம்எஸ்சி படி, அதுக்கப்புறம் உனக்கு இஷ்டப்பட்ட படிப்பை நீ அதுக்கப்புறம் உனக்கு ஐடியா வரும், நீ படிக்கலான்றார். குழந்தை அதே மாதிரி பி பிஎஸ்சி ஜாயின் பண்ணி படிக்கிறான். இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் அடிக்கடி இந்த ஆடி மாதம் திருவிழா வரும்போது இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. குளத்தங்கரையில் அரட்டை அடிப்பாங்க, ஜாலியாக பேசுவாங்க. அப்போ மூணு பேர் பயணம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தி சொல்கிறா நான் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டேன், ஒருத்தி சொல்கிறா நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் அட்வொகேட் ஆகணுன்றதான் என்னோட பிளானு, நான் அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், இன்னும் வரல, சரி பார்க்கலாம் நீ பேசிகிட்டு இருக்காங்க, சரி நம்ம பாப்பண்டி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பிரிஞ்சிட்டாலுவே. ஐந்து வருடங்கள் கடந்து விட்டன. குழந்தை பிகாம் ஸ்ரீலதா பிகாம் முடிச்சுட்டா. பிகாம் முடிச்சிட்ட பின்னாடி எம்காம்க்கு அப்ளை பண்ணிட்டான். இன்ஜினியரிங் முடிச்ச பொண்ணு ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அவ அவருடைய பார்க்குறான். இப்போ பிஎல் அப்ளை பண்ண பொண்ணு பிஎல்ல போய் டிஸ்கண்டினியூ, இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. அதுக்குள்ளார ஒரு லவ் ஒன்று நடுவில் கிராஸ் ஆயிடுச்சு அவளுக்கு. லவ் கிராஸ் ஆகவும் படிக்கவும் முடியாம லவ் பண்ணவும் முடியாம அந்த பொண்ணு தவிக்குது. ஓப்பனாக பே பேசக்கூடிய ஆளுங்க. பட் ஸ்ரீலதாவுக்கு என்னமோ எனக்கு இந்த லவ் கிவ்னா அவளுக்கு விருப்பம் இல்லை. அவளுக்கு என்னன்னா ஒரு கோல், ஒரு ஜெயிக்கணும். நான் அப்பா வந்து இந்த ஊர்ல ஒரு ஆடிட்டர், நாமளும் நாம யாருன்றதை ப்ரூவ் பண்ணணுன்ற ஒரு வேகம் இருக்கு, ஒரு எழுச்சி இருக்கு. இப்ப பிரேமாவுக்கும் அப்படித்தான், சும்மா சொல்லக்கூடாது. அவ அந்த குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காக ஐடியில போய் ஜாயின் பண்ணி ஒரு ஏர்ன் பண்ணி அந்த குடும்பத்தை காப்பாத்துறான். இந்த மரியம் கொஞ்சம் வசதியான பொண்ணோ என்ன தெரியல, அதனாலேயே அந்த காரணத்தினாலே என்னன்னு தெரியல, பிஎல்லையும் இன்னும் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதுக்குள்ளார ஒரு லவ். அதுக்கப்புறம் காலங்கள் உருண்டோடுது. இவ பி எம்காம் பிகாம்லேருந்து எம்காம் போயிட்டான். எம்காம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க மூணு பேர் மீட் பண்ணுறாங்க. மூணு பேர் லைஃப்பும் ஒன்றும் அவ்வளோ ஹாப்பியாக இல்லை. இந்த கம்ப்யூட்டருக்கு படிக்க போச்சு இல்லை அந்த பொண்ணு, அந்த பொண்ணும் லவ்.
ரைட், தப்பு கிடையாது. லவ் பண்றது தவறே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது. ஆனா லவ் பண்ற ஆளை கரெக்டா கல்யாணம் பண்ணிக்கணும், அதானே முக்கியம். உடனே அவங்க பார்த்து ஏற்பாடு பண்ணி இந்த பொண்ணோட பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் முடிச்ச போயிட்டு இருக்கா. இந்த கடைசி பொண்ணு லவ், முதல் லவ் ஃபெயிலியர் ஆகிப்போச்சு. செகண்ட் லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. படிப்பு ஆச்சான்னா ஆகலை, பட் லவ் ஸ்டார்ட் ஆகுது. பட் சரியான அளவுக்கு விருத்தி ஆகலை. இந்த பொண்ணு எம்காம் முடிச்சுட்டு, எம்காம் முடிச்ச பின்னாடி அவளுக்கு ஏகப்பட்ட ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அப்பா கேட்குறான், அப்பா நான் என்ன பண்ணிட்டோன்னு. உன் இஷ்டம் போல பண்ணிடா செல்லம், நான் நான் என்ன ஆசைப்பட்டனோ அதை செஞ்சுட்டேன். இப்போ பிகாம் முடிச்சிட்டேன், எம்காம் முடிச்சிட்டேன், நீ ஒன்றும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சைடில் போகலாம், இல்லை நீ ஐஏஎஸ் சைடில் கூட போகலாம், நீ ஆஸ் it is நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ற. நான் பண்ணுறேன்ப்பா, நான் என்னால் முடியும் அப்படிங்கிறா. சரிம்மா பண்ணுமான்ற. உடனே அவர் ஒரு பெரிய விழா நடக்குது அந்த ஊரில். அந்த ஊரில் ஏகப்பட்ட பெரிய விழா நடக்குது, பெரிய கும்பல் கூடியிருக்காங்க. அந்த கும்பல் கூட்டத்துக்கு மத்தியில கார்ல வந்து இறங்குறா ஸ்ரீலதா, கலெக்டரா. ஸ்ரீலதா ஆசைப்பட்டு ஒரு ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த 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 டிஸ்ட்ரிக்ட் சப் கலெக்டரா வரா. ராமநாதனுக்கு புடிப்படலை. அந்த ஃபங்க்ஷனுக்கு பிரேமாவும் வந்திருக்கா, மரியமும் வந்திருக்கா. பிரேமா தன்னோட கணவனோட வந்திருக்கா, மரியம் தன் காதலனோட வந்திருக்கா. மூணு பெண்கள் தான். மூணு பெண்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சூறாவளி, ஒரு சுழற்சி, அவரோட ஆசைகள், அவருடைய எண்ணங்கள் எல்லாம் விதவிதமா மாறி போச்சு. ஒரே பிளஸ் டூல இருந்து வெளியே வரும்போது நோக்கம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒவ்வொரு திசையில விரிஞ்சு போய் போயிடுச்சு. ஆனா இவருடைய நோக்கம், எண்ணம் எல்லாம் ஒரே சீரா இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த சோமசுந்தரம் உறுதியா கூட இருந்தார், துணை இருந்தார் பாருங்க. அது பெரிய கெட்டி. இப்ப இன்னைக்கு அந்த மாவட்டத்தினுடைய சப் கலெக்டர் யாருன்னு கேட்டா நம்ம ஸ்ரீலதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறியாச்சு. ஆக நல்ல துறையை தேர்ந்தெடுத்த வெற்றியாளருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நாம் மனமாற தெரியப்படுத்தலாம். ஸ்ரீலதா வாழ்க, வெல்க. நீ மற்ற மாணவர்களுக்கு உதாரணமாயிருந்து, மற்ற மாணவருடைய கல்விக்கு உதாரணமாயிருந்து இப்படித்தான் இருக்கணும், மாணவர்கள்னா இப்படி இருக்கணும், இப்படி இருந்தா தான் வெற்றி அப்படிங்கிறத முன்மாதிரியா வச்சு நீ வரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கலெக்டரா சப் கலெக்டரா வந்து உட்கார்ந்து அந்த போஸ்டிங்கை பார்த்துட்டு இருக்கும்போது அதனுடைய மேல் அதிகாரியா இருந்தவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி.
அந்த அவர் ஸ்ரீநாத்னு பேர். அவர் சோமசுந்தரத்தை வந்து பார்க்குறாரு. ஐயா, நான் வந்து சாதாரண அரசு பள்ளியில் படித்தவன், படித்து முடித்து இன்னைக்கு ஐஏஎஸ்ஸாக இருக்கேன். உங்கள் மகளுடைய ஆக்டிவிட்டீஸு, இந்த பாணி வளர்ச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. உங்கள் மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் பெரியவங்களும் கிட்டேயே நான் பேசிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு குடும்பங்களும் இணைந்து கல்யாணம் முடிச்சு அவங்க சந்தோஷமா வாழ்றாங்க. வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. நாம் நிச்சயமாக நம்முடைய வாழ்த்துக்களை தந்துடுவோம். சந்தோஷம் தானே?